வாங்குறாங்க. இது மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுக்கணும், இந்த மாதிரி கேட்கக்கூடாது. அரசு அலுவலர்கள்னு சொல்லி திமுக காரங்க வேம மக்களை ஏமாற்றுறாங்க, இந்த மாதிரி ஏமாற்றாமல் இருக்கிறதுக்கு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நம்ம கட்சியில இது போல ஆடியோ வீடியோ ஆதாரம் எடுக்கலாம்ல, இந்த மாதிரி கேட்கும்போது ஆடியோ
அதான் இப்போ தானே தெரியுது. இப்போ இவர் எடுத்திருக்காரு, இவர் எடுத்திருக்காருன்னா அந்த ஆடியோ கொடுத்தது அவர் என்ன செய்வோன்னு சொல்கிறது தான் எடுத்திருக்காரு. அப்போ அம்மா என்ன சொல்கிறாங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர் நீங்கள் யார் பேர் சொன்னார், என்ன அதிகாரி, எந்த அதிகாரி, எந்த துறையிலேருந்து வந்தேன் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி சொன்னால் தான் அவங்க வந்து நடவடிக்கை எடுக்க முடியும் எங்கள் அலுவலர்கள் மீது. நீங்கள் யார் உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி சொன்னாங்கன்னா அவங்க மீது பேர் எழுதி கொடுங்க, பேர்களை சுட்டி காட்டுங்க, நான் அது மீது நடவடிக்கை எடுக்க என்னென்னு கேட்டு அது உரிய என்னன்னு கேட்டு நான் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டு.
என்ன காரணத்துக்காக அதை எடுக்கிறாங்க?
என்ன காரணத்துக்காக எங்களுக்கு என்ன தெரியும், தெரிஞ்சால் தான் நாங்களே சொல்லிடுவோமே. பொதுவாக அரசியல் இயக்கங்கள் பொதுவாக அந்த நலத்திட்டம் கொடுக்குறதெல்லாம் இதெல்லாம் ஒரு இதுதான். ரேஷன் கார்டு அந்த ஏரியாவில் இருக்கிற ஓட்டர்ஸ் ஐடி நம்பரை குறிச்சிக்கிட்டு போய் கொடுத்துருவாங்க. ஆனால் இவங்க என்ன புது விதமாக இருக்குது. இப்போ எது விதம் எது மாதிரி இல்லாமல் புது மாதிரியாக செய்கிறாங்க இவங்க எல்லாருமே. எல்லாமே திமுக செய்கிறது புது விதமாக இருக்குது. ஏன்னா ஓட்டர்ஸ் ஐடி, கைபேசி எண், smart card number, ration card number எல்லாமே குறிக்கிறாங்க. எதனால இதை குறிக்கிறாங்க? ஒருவேளை உறுப்பினர் என்ன டார்கெட் பண்ணுறதுக்காக இல்லை, அதே அதுக்கான பொதுவாக நீ அதுக்காக சொல்கிற. பொதுவாக வந்து இந்த மாதிரி செய்கிறாங்க. அது ஒவ்வொரு தொகுதியிலும் இப்படி தானே. இப்போ ஒவ்வொரு ஒரு தொகுதி ஆரம்பிச்சிருக்காங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.